ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும். நம்மளால எதை ஈஸியா ஜெயிக்க முடியுமோ அதை ஜெயிக்கிறது வெற்றி இல்ல நண்பா. நம்மளால எதை ஜெயிக்கவே முடியாதோ அதை அதே நேரத்துல அவ்வளவு ஈஸியால இந்த உலகத்துல நம்மள வாழ விட்டுற மாட்டாங்க. போட்டு ஒரு வழி பண்ணுவாங்க. நீங்க தான் போட்டி, நீங்க தான். நீங்க அடுத்தவங்களெல்லாம் அந்த மாதிரி பார்க்கணும்னு அவசியமே இல்லை. அப்ப உங்க உயரம் என்னன்னு உங்களுக்கே தெரியாம போயிடும். Compete with yourself, only that will make you better. உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய லட்சியம் எல்லாம் பெருசா யோசிங்க, பெருசா கனவு காணுங்க, பெருசா திங்க் பண்ணுங்க. அதையெல்லாம் யாரும் தவறுன்னு சொல்லவே முடியாது.
நம்ம வேலை, நம்ம கடமையை செம்மையாக செஞ்சுட்டு அந்த நதி மாதிரியே போய்கிட்டே இருக்கணும்.
எங்க நடமாடும் சூரியனை கும்பிட்டு பொங்க வைப்போம். எங்க பசி தீர்த்த தருமனுக்கு பல்லாக்கு தூக்கி நிற்போம். எழுந்தா
ஒரு வீரனுக்கும் தலைவனுக்கும் என்ன வித்தியாசம்?
ஒருத்தன் பத்து பேரை எதிர்த்தான்னா அவன் வீரன். பத்து பேர் சேர்ந்து ஒருத்தன் எதிர்த்தா அவன் தலைவன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற நிலைமையில
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. கொட்டரை நீர்த்தேக்கத்தை முழுமையாக நிறைவேற்றிடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. நான்கு கிராமங்களை வஞ்சிக்காதே. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, காப்பாற்று, காப்பாற்று. விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்று. தமிழக அரசே, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசே தூங்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விவசாயிகளை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விவசாயிகளை வஞ்சிக்காதே. விவசாயிகளுக்கு வீடு கட்ட மணல் மணலடிக்க அனுமதி கொடு. விவசாயிகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விவசாயிகளை வஞ்சிக்காதே.
என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தில் ரத்தமான என் உயிரினும் மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. தன்னதா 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 தன்னதா. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.